இந்த கமிட்டி டூ வீலர்கள் கொஞ்சம் எடுக்குமாறு கொஞ்சம் கேட்டுக்கொள்கிறோம். டூ வீலர்கள் கொஞ்சம் நிறைய பாதையிலே நிற்குது, வேகமா வாங்க, கொஞ்சம் வேகமா எடுத்து விடுங்க.
தம்பி ராமு, தம்பி ராம, அங்க பாரு.
இப்ப செருதப்பட்டி எழுவியம்மன் குழு மருத்துவ பிரச்சனை வந்திருக்கப்ப.
ஒரே மாதிரி டுவின்ஸா இருக்கியா ரெண்டு பேரும்.
செருதப்பட்டி எழுவியம்மன் குழு மருத்துவ பிரச்சனை வந்திருக்கா. அப்ப செருதப்பட்டி எழுவியம்மன் குழு மருத்துவ பிரச்சனை வந்திருக்கா. அப்ப கயிறு வாங்கலாமா? டீம் கேப்டன் ரெடியா? அப்ப கயிறு வாங்கலாம். மாட்டுக்கடை கயிறு வாங்கிட்டு இந்த இதுக்கு பின்னாடி வயதாந்த பின்னாடி வந்திருக்கா.
தம்பி டீம் சப்ஸ்டியூட் வந்து வெளியில போகணும். உள்ரவுண்டுக்குள்ள யாரும் உள்ள அனுமதி இல்லை. அது மாதிரி மாட்டு உரிமையாளர் வெளியில வந்துடணும்.
மாட்டு மேல இந்த பேக்கெட்டு பின்னாடி வந்திருக்கப்ப.
ரைட், அப்படியே வெளியில வந்துருங்க அக்கா. பேருக்காடு வெளியில வந்துருங்க அக்கா. அண்ணா நீங்களும் வெளியில போயிருங்க. யாரு தம்பி? அந்த காப்பு கட்டி இருக்கவனா? தம்பி யாருப்பா காப்பு கட்டியிருக்காளா? தம்பிங்க வாயா.
Okay right. மத்தவங்க விளையாடுங்க, மத்தவங்க விளையாடுங்க. தற்சமயம் நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புடை நாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் 7ஆம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே
தம்பி 12 கேட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் உள்ள போறீங்க என்ன? இது என்ன விளையாட்டு நினைச்சியா?
அண்ணே இந்த கேலரி மேல கொஞ்சம் ஏறாதீங்க அண்ணே, கொஞ்சம் சைடு அண்ணே, கேலரி மேல கொஞ்சம் மேல ஏறாதீங்க.
தம்பி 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 அதெல்லாம் முடியாது, நீங்க வெளியில உட்காருங்க. என்ன உங்க நினைச்சதுதா? வெளியில உட்காருங்க.
தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டி வீர தமிழச்சி மருத மீனாள் அவர்களது மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் செஞ்சை வேட்டை காளியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரியத்தினை மீட்டிடும் விதமாக தமிழனுடைய கலாச்சார நிகழ்ச்சியான வட மஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை கொண்டாடிடும் விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
அருள்மிகு ஸ்ரீ கொப்படியம்மன் நாயகம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காணப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியை சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்து பரிசுத்தை நாங்களும் இதே சிவகங்கை மாவட்டம் செஞ்சை வேட்டைக்காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், மாட்டை வாலில் ஒரு ஆள் தான் பிடிக்கணும், நெத்தியில அடிக்கக்கூடாது, டை அடிக்கக்கூடாது, கிரவுண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த மாபெரும் வடமாடு திருவிழாவானது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்பரை நாயகம்மனுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக அமராவதி புதூர் நாட்டார்கள் சார்பாக ஆர்.எம். காந்தி அம்மாள் நினைவாக
கார்த்திக்.
கார்த்திக் சோபனா அவர்களது காலை, அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் செருகப்பட்டி எழுதியம்மன் குழு வீரர்கள் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்.
அதனைத் தொடர்ந்து நான்காவது சுற்று நிகழ்ச்சியிலே அமராவதி புதூரை சேர்ந்த எம் பிரதர்ஸ் மாறன் தம்பிகள் காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு என்போடு அழைக்கப்படுகிறார்கள். அந்த காலை அடக்குவதற்கு கள்ளிக்குடி கருப்புசாமி குழு வீரர்களும் தங்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்யுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காரைக்குடி அருகாமையில் உள்ள செஞ்சியை சேர்ந்த மண்ணின் மைந்தர்கள் வேட்டை காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பேட்டையை சேர்ந்த மருதன் மீனாள் அவர்களது மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படியும் முடித்த பரிசுத்தை நாங்களும் செஞ்ச மண்ணுக்கு வென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வேட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காரைக்குடி நகர் மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படியம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதங்குடி ரமேஷ் ராஜா சார்பாக 201, அமலாக்கத்துறை சிறப்பு அரசு வழக்கறிஞர் வடமாட்டினுடைய உரிமையாளர் மருதங்குடி அஜிதாயிர் வழக்கறிஞர் 501 சிறப்பு பரிசு.
மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் மாடு களமிறக்கப்பட்டு 6 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதங்குடி ரமேஷ் ராஜா சார்பாக 201, அமலாக்கத்துறை சிறப்பு அரசு வழக்கறிஞர் அஜித் வடமாட்டினுடைய உரிமையாளர் அஜித் ஆரிர் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
காரைக்குடியினுடைய தெற்கு காவல்துறையினுடைய சார்பு ஆய்வாளர் அவர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக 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 என்று அழைக்கப்படுகிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு செஞ்சை மண்ணின் மைந்தர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மருதங்குடி மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டியினா இதுல போது எங்க பாத்துறா? வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், நிதானமா விளையாடுங்க, அவசரப்படாதீங்க, வாழை பிடிச்சி நல்லா சமத்தி விளையாடுங்க. வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள். பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டியைச் சேர்ந்த மருத மீனாள் அவர்கள் மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் முடித்த பரிசுத்தை நாங்களும் செஞ்சை மண்ணின் மைந்தர்கள் வேட்டை காளியம்மன் வீரர்களை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே தம்பி பஸ் ஏட் படிக்கிறீங்க சார், கொஞ்சம் பாருங்க சார், ஃபயர் சர்வீஸ் சார். பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படியம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற 7ஆம் ஆண்டு மாபெரும் வடமாடு திருவிழா. இந்த 7ஆம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே காயப்பட்டுட்டாங்க தம்பி, சப்சிடி என்ன இறங்கிக்கலாம். காயப்பட்டாச்சுன்னா ஒரு ஆள் சப்சிடி இறங்கிக்கலாம் தம்பி. கையை தூக்கிட்டு இல்ல இறங்கிறான். ஏற்கனவே வெளியேற்றினாலும் இறங்கக்கூடாது, அதை பார்த்துக்கிறீங்க. பரிசுத்தை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியைச் சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலை எப்படியும் பிடித்த பரிசுத்தை நாங்களும் காரைக்குடி செஞ்சை மண்ணிற்கு பெருமை சேர்த்திட செஞ்சை வேட்டை காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அப்ப இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக புதூர் நாட்டார்கள் சார்பாக ஆர்.எம். காந்தியம்மாள் நினைவாக கார்த்திக் சோமனா காலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் செருகப்பட்டி எலிவியம்மன் குழு வீரர்கள். அப்ப செருகப்பட்டி எலிவியம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பிரச்சனை வந்துருங்க. தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி குழு வீரர்கள் மருத்துவ பிரச்சனை வந்துருங்க.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசுத்தை பெறுவதற்கு காலையா காலையிலாம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதி பேட்டைக்கு பெருமை சேர்த்துடவா, காரைக்குடி செஞ்சை மண்ணின் மைந்தர் வேட்டை காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பேட்டை சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். பரிசுத்தை பெறுவதற்கு துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்துடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்து. தம்பி எந்திரிச்சிருங்க, படக்கு எந்திரிச்சிருங்க தம்பி. பக்கத்துல இருக்கிறாரு புடிச்சு இழுத்துருங்க, மாடு விட்டு பாஞ்சு வராம. பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக அருள்மிகு ஸ்ரீ கொப்படைய நாயகியம்மன் கோயிலுடைய தேர் திருவிழாவை முன்னிட்டு 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் கலந்து கொண்டுள்ள காலை மருதிப்பேட்டை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை எப்படியும் முடித்து பரிசுத்தை நாங்களும் வென்றே தருவோம் என்று ஒரே நோக்கத்தோடு கடுமையாக போராடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செஞ்சை வேட்டைக்காளியம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா பரிசுத்தை பெறுவதற்கு, சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக 7ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவுடைய இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி சேர்ந்த மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காளையை எப்படியும் முடித்த பரிசு தொகை நாங்களும் செஞ்ச மண்ணிற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி வளம் வந்து கொண்டிருக்கின்ற வேட்டை காளியம்மன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சியாக நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, செஞ்சை நகருக்கு பெருமை சேர்த்திடவா, செஞ்சை வேட்டை காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மருதிப்பட்டியை சேர்ந்த ஒயிட் நினைவாக ராஜா காளைக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டின்னா இதுலையா போட்டி? எல்லாரும் இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்க. அமைதியா இருக்க ஜோரா விசில் அடிச்சு கைதட்டுங்கப்பா. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள், சீட்டி அடிங்க, கை தட்டுங்க. என்னப்பா உள்ளூர் டீம் விளையாடுறது சவுண்ட் இல்லையா? எங்க பாத்துவா பாத்துவா பாத்துவா. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மருதங்குடி ரமேஷ் ராஜா சார்பாக 201, அமலாக்கத்துறை சிறப்பு அரசு வழக்கறிஞர் வடமாட்டினுடைய உரிமையாளர் பி அஜித் ஆகியோர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் விழா கமிட்டியாளர்கள் சார்பாக வழங்கும் பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த மருதன் மீனா அவர்கள் மிஸ்டர் ஒயிட் நினைவாக ராஜா காளை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. காலில் வராத தம்பி, நம்ம ரெண்டு பேரும் பெற்றுக்கூடாது. பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வேட்டை காளியம்மன் வீரர்களுக்கு பெருமை சேர்த்துடவா, மருதி பட்டிக்கு பெருமை சேர்த்துடவா? ஹலோ, அந்த மைக் ஆஃப் பண்ணுவா, மைக் ஆஃப் பண்ணுங்க.
மேற்காம கடைக்கு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா,
கோலிங்க தொழிலாளர்கள் தயவு செய்து கீழே இறங்கிருங்க.
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலயா போட்டி? எங்க பாத்துவா? பரிசு தொகை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. மாடு ஓட்டுங்க. வீரர்கள் வெற்றி பெற்றாங்க. 16 நிமிடங்கள் 38 வினாடியா. மாடு விட்டுருங்க தம்பி, இரியா, அங்க பாரு, இரியா, அங்க பாரு. சூப்பர். மிக சிறப்பாக அன்பு தம்பிகளுக்கு மனமார்ந்த நன்றிகள் வணக்கம். மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த நன்றிகள் வணக்கம். 16 நிமிடங்கள். சூப்பர், அருமையான சூப்பர்.
தம்பி மாடு வீரர்கள் பரிசு வாங்கிட்டு போயிடணும். அது கேட்டு அடைச்சிருங்கப்பா. தயவு செய்து மாடுபிடி வீரர்கள் பரிசு வாங்கிட்டு போயிருங்க.
தம்பி செருகப்பட்டி எளிமை முன்குழு மெடிக்கல் டீமுக்கு வாங்கப்பா. செருகப்பட்டி எளிமை முன்குழு கொஞ்சம் வேகமா வாங்க.
தற்போது நடைபெற்ற சுற்றில் காரைக்குடி மனோ நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 501 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். அஜ்மல் காரைக்குடி மனோ அஜ்மல் சார்பாக 1001 வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். ராமனே
ஆனா இந்த சுத்தி கேலரியில் ஆள் நிக்கிறது கொஞ்சம் கமிட்டி பாருங்க. ஏதாவது திடலுக்குள்ளே இருக்காங்க, கொஞ்சம் சுத்தி பாருங்க. அண்ணா காலி அண்ணா கொஞ்சம் எல்லாரும் கேலரியில நிக்கிறாங்க, பாருங்க கொஞ்சம்.
காவல்துறை அன்பான வேண்டுகோள். சுத்தி நிக்கிறாங்க, அவங்க கொஞ்சம் தயவு செய்து இறக்கி விட்டுருங்க. வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கு.